எப்படி லவ் ஆரம்பிச்சிச்சு?
ஒரே ஒரு ஃபோட்டோ தான்.
என்ன போட்டோ?
என் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஒரு ஆசை தான்.
இப்போ நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிச்சிங்களா?
ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டேண்ணா.
சரி.
அவரும் சரி எடுத்துக்கலாம்னு சொன்னார்.
அண்ணன்றது எப்போ காதல இதுல மாற ஆரம்பிச்சிச்சு?
2 நாள் இது அப்புறங்க.
ரெண்டே நாள்ல அண்ணன்றது காதலா மாறிடுச்சா? நீங்க வந்து முஸ்லீம்ன்றது முன்னாடி அவருக்கு தெரியுமா?
சரிண்ணா. இந்து மாட்டாங்கண்ணா, இந்துல மாட்டாங்க.
இப்போ நீங்க ஹிந்துவா மாறிட்டீங்களா? அப்படியா? அப்போ முன்னாடி உங்க பேர் என்னவா இருந்துச்சு?
நானும் ரோட்டில் தனியாக பேசியிருந்தேன் நின்று. எங்கள் அண்ணன் பார்த்துட்டு அப்பயே அச்சுக்குன்னு போயிட்டான் அண்ணன். அச்சுக்குன்னு போய் வீட்டில் போயிட்டு ரூமில் போய் நான் உட்காந்துக்கினேன். சரி, சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து எங்கள் அம்மாட்ட பேச பிரச்சனை நிறையா வந்தது. படிக்காதா, பொறிக்குமா சுற்றின்னு கிடக்குமா, ஸ்கூல்லாம் நீ போகக்கூடாது, அத்தை வீட்டில் பூட்டிட்டு அடி நிறைய அடிலாம் வாங்கினேன்.
வீட்டில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம், சுச்சுவேஷன் சரியில்லை கொஞ்சம். அதுக்கோசரம் தான் நான் விட்டேன். ஒரு வருஷம் வேலை ஜாபுக்கு போயிட்டு நம்ம வேலையை காலேஜ் சேர்ந்தாலும் சேர்ந்துடலாம், எதனா ஒன்று படிச்சுட்டு எதனா ஒன்று எதனா ஒரு வேலைக்கு.
ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடணும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஆசை இருக்கா? இல்லை 12th முடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா? ஏம் ஏதாவது? இல்லை ஃபர்ஸ்ட் படிக்கிற ஐடியால ஏதாவது இருக்கீங்களா? ஏதாவது நீங்க இதுக்கு முன்னாடி யாராச்சும் லவ் பண்ணிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு லவ் இருந்துச்சா? அப்போ உனக்கு தெரியுமாடா அது?
பண்ணிடணும்.
அது எனக்கு தெரியும்ண்ணா.
அது பிரேக்கப் பண்ணதுக்கு அப்புறம் தான் லவ் பண்ணீங்க.
லவ் தான் நான் பேசணும்.
அந்த பொண்ணு தெளிவா சொல்லிருச்சு லவ்னு. இப்போ நீங்க ரெண்டு சேர்ந்து ஒரு சாங்லாம் வேற பண்ணீங்க, அதுல நீ அண்ணன், அதுல நீங்க பார்த்ததுல ரொம்ப ஹர்ட்டான விஷயம் என்ன சொல்லுவீங்க?
ஆளில் வேற ஒருத்தன் தூக்கின்னு போகிறான், அது மாதிரி நல்லா நிறையா தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சான்.
சரி, எதை பார்த்து லவ் பண்ணீங்க?
அவன் கண்ணு பிடிக்கும், ரொம்ப பாசமாக பார்த்துப்பான். சண்டை போட்டாலும் திருப்பி பேசிப்போம். வேற அவன் தள்ள முடியுண்ணா.
முடியவா? அதுக்காகவா லவ் பண்ணீங்க? Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்த கப்புள். ஆக்சுவலாக நானும் நிறையா தடவை இவங்களை கான்டாக்ட் பண்ணி எப்படியாவது உங்களை உட்கார வச்சிடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த கப்புள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நம்ம கிட்ட வந்திருக்காங்க. ஸோ மாஸ் கார்த்தி, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம இன்டர்வியூலாம் பார்த்துருப்போம் இன்ஸ்டாகிராமில், இப்போ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்க மாஸ் கார்த்தியும் ஸோ அவங்க கூட வந்து இப்போ ஒன்றா சேர்ந்து வீடியோலாம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த லவ் அதெல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. நிறைய பேர் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. So mass Karthi and Mrs mass Karthi, ஏன்னா எனக்கு அவங்க பேர் தெரியாது. ஸோ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து மிஸ்ஸஸ் மாஸ் கார்த்தி அப்படின்றதா இருக்கும். அவங்க ரெண்டு பேர் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணா.
ஸோ எங்களுக்கு வந்து கார்த்தியை பற்றி தெரியும், ஆல்ரெடி கார்த்தி இன்டர்வியூலாம் எங்களை பற்றி சொல்லியிருக்கான். ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன? ஏன்னா நாங்கள் இன்ஸ்டாகிராமில் மிஸ்ஸஸ் மாஸ் கார்த்திக் அப்படின்றதான் நீங்கள் பேராக வச்சுருக்கீங்க, அதில் தான் நீங்கள் வீடியோ போடுறீங்க, அப்படி தான் பார்க்குறோம். ஸோ உங்கள் பேர் என்ன, என்ன பண்ணுறீங்க?
என் பேர் சுமையாண்ணா.
என்ன பண்ணுறீங்க?
ஸ்கூல் தான்.
ஸ்கூல் தானே படிக்கிறேன்.
கார்த்தியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ பார்த்தீங்க? எப்படி தெரியும் ஃபஸ்ட்டு கார்த்தி எப்படி தெரியும்? டே, நீ பாய்ஸ் ஸ்கூல் தானே, நீங்கள் கேர்ள்ஸ் ஸ்கூல் தானே, எப்படி அவனுக்கு தெரியும் உங்களுக்கு?
எப்படின்னா சும்மா ரீல்ஸ் பண்ணுவார் எங்கள் வீட்டாண்ட வந்து.
உங்க வீட்டுக்கு இருந்து
எங்கள் வீட்டு அண்ணா வீட்டாண்டில் பசங்க கூட ரீல்ஸ் பண்ணுவார். அப்படியே சும்மா பார்ப்பேன், பேசினேன். அவ்வளோ.
எவ்வளோ நாளா கார்த்தியை தெரியும் உங்களுக்கு?
6 months 7 months.
6 மாசமா தெரியும். சரி, நீ எப்படா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த இந்த பொண்ணை?
அது முன்னாடியே பார்த்துக்கிறேன், ஆனால் பேசலாம். அது
முன்னாடியே ஆனா பார்த்துருக்கலாம் உண்டு. அப்ப நீ மட்டும் பார்த்துருக்கப்போ
வழியில் போவாங்க அந்த கடை, அந்த ஏரியாவில் தான் நான் சுற்றுவேன் அதிகமாக, பார்த்துக்கிறேன்.
எப்படி லவ் ஆரம்பிச்சிச்சு?
ஒரே ஒரு ஃபோட்டோ தான்.
என்ன போட்டோ
என் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஒரு ஆசை தான்.
அவங்களுக்கு? அப்படியா, அவங்க கூட ஒரு போட்டோ எடுக்கணும் ஆசையா? எப்படி போய் அப்ரோச், எப்படி போய்? அப்ப நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிச்சீங்களா?
ஆமாண்ணா.
என்னன்னு போய் பேச ஆரம்பிச்சீங்க?
ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டேண்ணா.
சரி சரி, அதுக்கப்புறம் எப்படி பேச ஆரம்பிச்சீங்க?
அவரும் சரி எடுத்துக்கலாம்னு சொன்னார்.
போட்டோ எடுத்து கிளம்பிருப்பீங்களா இல்ல திருப்பி நம்பர் வாங்குனீங்களா அப்போ?
எல்லாம் வீடியோ தான், ஒரே ஒரு வீடியோ பண்ணணும்.
ஆக்சுவலா இதுதான் கேட்க வந்தேன். ஒரே ஒரு வீடியோ பண்ணணும்னு சொன்னீங்க. சரி, வீடியோ என்ன வீடியோ பண்ணீங்க? என்ன வீடியோ அது? நான் காட்டுறேன் அந்த வீடியோவை. அதுல பேசின கண்டென்ட் வேற, அதுல நீங்க சொன்ன வார்த்தையும் வேற. என்னன்னு சொன்னீங்க? டேய் எங்க தலையாட்டி அண்ணன் வந்துட்டான்டான்னு சொல்லி ஒரு கர்ச்சிப்பை தூக்கி எறிவீங்க. சரி ஓகே, அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. அண்ணன்றது எப்ப காதல அதுல மாற ஆரம்பிச்சிச்சு?
அது 2 நாள் இது அப்புறமே
ரெண்டே நாள்ல அண்ணன்றது காதலா மாறிடுச்சா? சரி, ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ணன் தான் பேசுனீங்களா நீங்க?
இது வாங்க போவோம் தானே வீடியோவில் அப்படிதான்.
ம்.
வீடியோ
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் லவ் பண்றேன்னு சொன்னதுக்கு அப்புறம் இன்ஸ்டாகிராம்ல என்ன வீடியோ போட்டீங்களா இல்ல போட்டோஸ் எது போட்டீங்க?
ஃபோட்டோ ஒன்று போடும்.
என்னன்னு சொல்லி போட்டீங்க போட்டோல?
எப்படி சொல்கிறது, செல்லன் மட்டும்னு போட்டேன், வேறு எதுவுமே போடல.
வெறும் செல்லோன்னு மட்டும் போட்டேன். சரி, ஏன்னா இதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம்ல அண்ணன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டீங்க. அது செம்ம வைரலா போச்சு அந்த டைம்ல, நல்லா பீக்கு செம்மையா போயிட்டு இருந்துச்சு. அப்படியே 2 நாள் கேப்ல அந்த அண்ணன் வந்து செல்லோவா மாறுது. அப்படியே அண்ணன்ற வார்த்தையை மட்டும் ரிமூவ் பண்ணிடுறீங்க, செல்லோன்ற வார்த்தை உள்ள வருது. எப்படி இருந்துச்சு அந்த இன்ஸ்டாகிராம்ல அதுக்கான ஒரு வரவேற்புன்றது எப்படி இருந்துச்சு? என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க?
இவன் நான் தங்கச்சின்னு போடுறான், செல்லன்னு போடுறான் அப்படின்னு வந்தது. அதுக்கப்புறம் வந்து என் ஃபேன் பேஜ் இன்னொன்று இருந்தது, அதில் ஒய்ஃப்னே போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, அவங்க ஒய்ஃப். ஏய், அது ஃபேன் பேஜா நீயே மென்ஷன் பண்றியா?
ஃபேன் பேஜ்னா அது என் ஃபேன், நான் செல்லம் பட்டு அது மாதிரி செல்லமா அது மாதிரி தான் போட ஆரம்பித்தேன்.
ஆ சரி,
ஃபேன் பேஜில் தான் ஒய்ஃப்னே போட ஆரம்பித்தாங்க ஃபஸ்ட்டு.
அவங்களுக்கு எப்படி தெரியும் ஒய்ஃப்னு? நீ தான் சொல்லி போட.
நான் லவ் சாங்லாம் அடிக்கடி போகிறேன்ல நான் ஸ்டோரி கீரிலாம், அதை பார்த்து அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்ட்டு. அப்படியே ஒய்ஃப்னு போட ஆரம்பிச்சோன்னா என்ன நிறையா கமெண்ட்ல அண்ணா பாப்பா லவ் அது மாதிரி கமெண்ட்.
நீ அதுல நீங்க பார்த்ததுல ரொம்ப ஹர்ட்டான விஷயம் என்ன சொல்லுவீங்க அந்த? ஏன்னா இப்போதான் லவ்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ள உள்ள வரோம், உள்ள வந்து இந்த அடி அடிக்கிறாங்களே போட்டு நம்மள கமெண்ட்ஸ்ல அது இதுன்னு போட்டு அப்படின்னு நீங்க பார்த்த கமெண்ட்ஸ்ல என்னென்ன பார்த்தீங்க?
அண்ணா பாப்பாவில் வந்தாண்ணா.
அண்ணா பாப்பா அளவு வேற.
தங்கச்சின்னு போட்டு அது லவ் பண்ணுறான்.
உங்களை சார்ந்து ஏதாவது கமெண்ட் வந்துச்சா? உங்களை திட்டுற மாதிரி ஏதாவது கமெண்ட் பண்ணியிருந்தாங்களா?
ரெண்டு பேரும் திட்டம் போது தான் வந்தது.
நீங்க இதுக்கு முன்னாடி யாராச்சும் லவ் பண்ணிருக்கீங்களா? அப்படியா?
ஆ, இதுக்கு முன்னாடி ஒரு லவ் இருந்துச்சா அப்போ?
பண்ணிடுண்ணா.
எந்த எந்த எத்தனை படிக்கும் போது அது?
எயித்துண்ணா.
8th படிக்கும் போது. உனக்கு தெரியுமாடா அது?
அது எனக்கு தெரியும்ண்ணா.
பரவாயில்ல. அப்போ அது பிரேக்கப் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவனை லவ் பண்ணீங்களா அப்போ?
அதெல்லாம் வந்து புரிஞ்சிச்சுண்ணா. அதுதான்
இல்ல அதான், அது பிரேக்கப் பண்ணதுக்கு அப்புறம் தான் லவ் பண்ணீங்களா?
அதெல்லாம் லவ் லவ் தான் நான் பேசணும், லவ்னு சொல்ல முடியாது. அது
அந்த பொண்ணு தெளிவா சொல்லிருச்சு லவ்னு. சும்மா உன் மன ஆறுதலுக்காக அது லவ் இல்லைன்னு சரி உனக்காக வேணா அது லவ் இல்லைன்னு நான் சொல்லி உன்னை வந்து ஆறுதல் பண்ணிக்கிறேன். ஓகே, 8th படிக்கும்போது லவ் பண்ணிட்டு அது அப்ப அந்த 8th படிக்கும்போது பிரேக்கப் ஆயிடுச்சா?
ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் இந்த லவ். சரி ஓகே, இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், 8th படிக்கும்போது லவ் பண்ணீங்கல்ல, இப்போ இவன் கார்த்தியோட லவ் இருக்குல்ல, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருந்துச்சு? ஓகே, அதுல வந்து எனக்கு இதெல்லாம் வந்து செட் ஆகலை, இப்போ இந்த லவ்ல வந்து எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்குன்னா நல்லா இருக்கே அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
எயித்து படிக்கும்போது சும்மா சண்டை அதே மாதிரி வந்துருக்கும். நான் சொல்கிற பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க, நான் இப்படி தான் இருப்பேன். கொஞ்ச நாள் சண்டையாக போயிடுச்சு. அடுத்து வேறு பொண்ணை லவ் பண்ண ஆரம்பித்தாங்க.
அந்த பையன் வேற பொண்ணு லவ் பண்ண, அந்த பையன் அப்ப என்ன படிச்சுட்டு இருந்தான்?
ஒரு
படிக்கலாம் இல்லைண்ணா, வேலைக்குண்ணா, வேலைக்கு தான்.
10thா?
டென்த்தில் வேலைக்குதா?
இப்பதான் 10th நீங்க
டென்த்தில் இல்லை, டென்த்து முடிச்சுட்டு தான் வேலைக்கு போயிருந்தேன்.
10th முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தான். சரி ஓகே, அப்போ அதை அப்பயே பிரேக்கப் பண்ணிட்டீங்க. சரி ஓகே, இப்போ கார்த்தி எப்படி இருக்கா உங்களோட லவ் லைஃப்குள்ள வரும்போது கார்த்தி எப்படி இருக்கான்?
இது எப்படின்னு சொல்கிறதுனா, இவன் கூட ரொம்ப ஜாலியாக இருப்ப, ஜாலியாக சிரிச்சிக்கின்னு விளாடின்னு இருப்ப. அத்தை ரொம்ப பாசமாக பார்த்துப்பான்.
கார்த்திகிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் என்ன? கார்த்திகிட்ட பிடிக்காத விஷயங்கள்லாம் என்ன?
பிடிக்காத விஷயம் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டான்.
இது அப்ப அந்த பையனையும் சொல்ற பேச்சு கேட்க மாட்டான்னு சொல்லி தானே பிரேக்கப் பண்ணீங்க?
அது அவன் தான் பிரேக்கப் பண்ணான்.
அந்த பையன் தான் உங்களை பிரேக்கப் பண்ணானா? ஓ சரி சரி சரி. இவன் என்ன சொல்ற பேச்சு கேட்க மாட்டான்?
பசங்க கூட சுற்றிக்கின்னு வேலைக்கு போக மாட்டான். அது
உங்க அம்மா சொன்னா அதே கம்ப்ளைண்ட் தான் திருப்பி இங்கேயும் வருதாடா? சரி, என்ன சொல்லுவீங்க நீங்க அதுக்கு?
டேய் வேலைக்கு போடா, ஒழுங்கா இருடா, பசங்க கூட சுத்தாதடா, நீ வேலைக்கு போயிட்டு வாடி, இன்னும் கொஞ்ச நாள் தான் இப்படி தான் சொல்லுங்கிற, கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்னா தான் நீ
எவ்வளோ நாளா சொல்லிட்டு இருக்கான் வேலைக்கு போயிரு வேலைக்கு போயிருன்னு?
ஒரு மாசமா சொல்லியிருந்தான் வேலைக்கு போகிறேன்னு, போகல.
என்ன பிடிக்கும் ஃபர்ஸ்ட் உங்கள்ட்ட அவங்ககிட்ட?
வந்துட்டியா?
ஏ பிடிக்காதுன்னே பட பட படப்படன்னு எல்லாத்தையும் சொன்னீங்க, பிடிக்குன்னு கேட்டா இவ்வளவு யோசிக்கிறீங்க.
ரொம்ப பாசமாக பார்த்துப்பான். சண்டை போட்டாலும் திருப்பி பேசிப்போ. வேற அவன் கண்ணு பிடிக்கும்.
கண்ணா? சரி சரி. எதை பார்த்து அவனை லவ் பண்ணீங்க ஃபர்ஸ்ட்? ஃபர்ஸ்ட் எதை பார்த்து லவ் பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் தானா அவன் தலை முடினா
முடியவா? என்ன மாதிரி முடி வச்சிருப்பான் அப்போ? அப்ப என்னடா முடி வச்சிருந்த?
இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக கேட்டீங்க, எனக்கே தெரிலண்ணா.
புரியல.
ஆனால் என் ஃபேஸுக்கு அந்த கட்டிங் நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது.
என்ன ஹேர் ஸ்டைல் அது?
அது ஹேர் ஸ்டைல்லாம் தெரில, நான் போனேன் வெட்டி விட்டாங்க.
என்ன எப்படி வச்சிருப்பான் அது?
We model இருக்கணும்.
பின்னாடியா?
லைட்டாக
வி தானா மாடல்
யூவா வியா?
தெரிலண்ணா,
வி மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல இப்படி வரும். அதுக்காக லவ் பண்ணீங்க?
அப்படிலாம் சொல்ல முடியாது. அவன் இப்போ என்ன லவ் பண்ணலா,
அந்த மாதிரி ஒரு தோணுச்சு ஏதோ ஒரு விஷயம். சரி, இவன் நடுவில் ஏதோ பிரேக்கப் பண்ண மாதிரிலாம் வீடியோ போட்டானே இப்போ சமீபத்துல, எதுக்காக போட்டான்?
கொஞ்சம் சண்டைண்ணா.
ஓ சண்டைக்கு. அது எல்லாமே பிரேக் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அதுக்கு ஆக்சுவலாக அது கமெண்ட்ல என்ன வந்துச்சுன்னா, கவலைப்படாத தம்பி உங்களுக்கு இன்னொரு தங்கச்சி வரும். முக்காவாசி கமெண்ட் அப்படிதான் வந்துட்டே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நீங்க பார்க்கும்போது என்ன சொன்னீங்க அவன்கிட்ட?
ஏன்டா இது மாதிரிலாம் நீ போடுற?
நீ சும்மா இரு, நீ இது மாதிரிலாம் பண்ணலாம் போட்டுனா இருக்காதன்னு சொன்னேன்.
எதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி போட ஆரம்பிச்சான்? உங்களுக்கு தெரியுமா போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி போட போறான்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட்
சும்மா சண்டைண்ணா, கொஞ்சம் சண்டை பேசாம 2 நாள் சண்டைண்ணா பேசலாம்.
சண்டைக்காக போட்டானா அவன்? எது எவ்வளவு நாள் சண்டை?
2 நாள் சண்டைண்ணா.
2 நாள் சண்டைக்காக பிரேக்கப் வீடியோ போட்டானா அவன்? நீ ஆமா அதான் அப்படின்னா போட்டான்.
பிரேக்கப்லாம் போடலண்ணா, ஃபீலிங்காக போட்டேன்.
உட்காந்துருந்து அப்படி அழுது போற மாதிரி விட்டுட்டு போற மாதிரி தான் போட்டேன். எல்லாருமே கமெண்ட்ல அப்படிதான் கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் நீங்க என்ன சொன்னீங்க அவன்கிட்ட?
டெலீட் பண்ணுறான்னு நாங்கள்
இப்போ டெலிட் பண்ணிட்டியாடா அதை?
டெலீட் பண்ணேன்.
அது நல்லா வியூஸ் போகுதுன்றக்கானே அவன் அதை அப்படியே வச்சிருக்கான். அது நல்லா வியூஸ் போகுது, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படிலாம் இல்லை, நான் டெலீட் பண்ணுறேன்.
உங்க வீட்டுக்கு எப்ப தெரிய ஆரம்பிச்சு இந்த மாதிரி இவன் லவ் பண்றா அப்படிங்கிற விஷயம் எப்ப தெரிய ஆரம்பிச்சு?
நான் 3 நாள் கழிச்சு நானே சொன்னேன், நான் லவ் பண்ணுறேன்.
நீங்களே சொல்லிட்டீங்களா நேரா வீட்டுல? என்னன்னு சொன்னீங்க?
எங்கள் அம்மா நம்மள லவ்லாம் பண்ணல. என் தங்கச்சி கேட்டுக்கிறாங்க, நான் லவ் பண்ணுறேன். ஆமாம் லவ் பண்ணுறேன்.
சரி, அதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணீங்க?
சரி, சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து எங்கள் அம்மாட்ட பேச பிரச்சனை நிறையா வந்தது.
என்னெல்லாம் சொன்னாங்க சொந்தக்காரங்க வந்து?
இதுன்னா இது அந்த பையன் கூட சுற்றின்னு இருக்குது, இது படிக்குமா படிக்காதா, பொறிக்குமா சுற்றின்னு கிடக்குமா. அத்தை என்னை உட்கார வச்சுலாம் பேசினாங்க. நான் உனக்கு அவன் தான் வேணுமான்னு கேட்டாங்க.
ஓ, உங்களுக்கு தனியாக கூப்பிட்டு கூப்பிட்டு பேசினாங்களா? எல்லாருமே பேசினாங்களா அப்போ? ஆ
ஆமாம் எனக்கு அவன் தான் வேணும், அவன்கிட்ட ஒரு பையன் இல்லையா? ஆஹா இல்லை சொன்னேன். சரி சரி தான் நல்லா இருந்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு விட்டாங்க.
உடனே வா, என்ன சொல்றீங்க? எங்க வீட்டுல எல்லாம் ரொம்ப நாள் பேசுவாங்க, நல்லா வேணுமான்னு கேட்டா வேணும்னு சொன்னே உடனே நல்லா இருந்து போன்னு சொல்லிட்டாங்களா? சரி ஓகே, அதுக்கு அடுத்து என்ன கேட்டாங்க, என்ன சொன்னாங்க? அடிலாம் வாங்கினீங்களா அப்போ? ஆ, அடிக்கலாம் செஞ்சாங்களா? என்னன்னு சொல்லி கூப்பிட்டு அடிச்சாங்க?
நானும் ரோட்டில் தனியாக பேசியிருந்தேன் நின்று.
ரெண்டு பேருமா? ஆ,
எங்கள் அண்ணன் பார்த்துட்டு அப்பயே அச்சுக்குன்னு போயிட்டான் அண்ணன்.
ரோட்ல வச்சு அடிச்சிட்டாரா? ஆ,
அச்சுக்குன்னு போய் வீட்டில் போயிட்டு ரூமில் போய் நான் உட்காந்துக்கினேன். அத்து கொம்பு தான் சரியான அடி அடிச்சாங்க.
ஸ்கூலுக்குலாம் விட்டாங்களா அதுக்கப்புறம்?
ஸ்கூல்லாம் நீ போகக்கூடாது, அத்தை வீட்டில் பூட்டிட்டு அடி நிறைய அடிலாம் வாங்கினேன்.
இப்போ அப்பா அம்மா சைட்ல இருந்து ஃபேமிலி சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க? இல்லை ஓகே சொல்லிட்டாங்களா லவ்வுக்கு? இல்லை ஏதாவது எதிர்ப்பு வருதா இன்னமும்?
இல்லை ஓகேண்ணா, படிக்க சொல்கிறாங்க, 2 பேரும் நல்லா படித்து முடியுங்கன்றாங்க.
சரி, வீட்டில் என்ன, வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? வீட்டில் என்னென்ன பண்றாங்க? வீட்டில்
அம்மா, தங்கச்சி, நான்.
என்ன பண்றாங்க? அம்மா என்ன பண்றாங்க?
அம்மா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, ஹவுஸ் கீப்பிங்.
நீ தங்கச்சி எத்தனை படிக்கிறாங்க இப்போ?
தங்கச்சி 7th.
இதுக்கு முன்னாடி அம்மாட்ட பேசும்போது அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க, இது வந்து கேஸ்ட் சார்ந்து ஒரு விஷயமா ஆகுது, ஸோ அதில் வந்து தான் நாங்கள் பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறோம், அதை எப்படியா சரி பண்ணி தான் மாதிரிலாம் சொல்கிறாங்க.
அப்படிலாம் இல்லைண்ணா, 2 வீட்லேயும் ஒத்துக்கினாங்கண்ணா.
நீங்கள் வந்து முஸ்லீம்ன்றது முன்னாடி அவருக்கு தெரியுமா?
சரிண்ணா. ஆனால் இந்து மாட்டாங்கண்ணா, இந்துல மாட்டாங்க.
யோசி. ஓ, இப்போ நீங்கள் ஹிந்துவா மாறிட்டீங்களா? அப்படியா? அப்போ முன்னாடி உங்கள் பேர் என்னவா இருந்துச்சு?
உண்மையாக தாண்ணா, உண்மையான பேர்.
சும்மையாக தானா.
முன்னாடியும் சுமையா தான், இப்பயும் சுமையா தான், பேர் மட்டும் மாற்றலை. ஆனால் ஹிந்துவா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போ ஃபேமிலிலே மாறிட்டீங்களா இல்லை நீங்கள் மட்டும் மாறிட்டீங்களா?
இவங்க வீடு மட்டும்.
இப்போ நீங்கள் ரெண்டு சேர்ந்து ஒரு சாங்லாம் வேற பண்ணீங்க, அதில் நீ அண்ணன், அந்த சாங்ல வந்து நீ அண்ணன் அந்த வீடியோவில், சரியா? அந்த வீடியோ எடுக்கும்போது அதை சொல்லுங்க, அதை எப்படி நீங்கள் ஓகே பண்ணீங்க? அதை எடுக்கும்போது அவனோட நிலைமை எப்படி இருந்துச்சு? அவனோட மன நிலைமை என்ன மாதிரி இருந்துச்சு?
தான்
ஏன்னா தூரத்துல இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் வயிறு இருந்திருக்கும் அவனுக்கு, லைட்டா காண்டா இருக்கும்.
நம்ம அண்ணன் தானே, நம்ம அண்ணன்ற முறைண்ணா.
கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் அவரு. அதெல்லாம்
சரி, அந்த பொண்ணை எப்படி சொல்லி ஓகே வாங்கணும் நீ ஃபர்ஸ்ட்?
இது மாதிரி போனேன். நம்ம ஒரு அண்ணன், நம்ம சிங்கர் வந்து நம்ம அண்ணன் தான் ஒருத்தன் வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்க, யாருமே கிடைக்கல. இது மாதிரி நான் கேமராமேன்லாம் வர வச்சிட்டேன், திருவள்ளூர்லேருந்து, திருச்சியோ திருவள்ளூர் ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க, அங்கேருந்து வர வச்சிட்டேன்டா. பொண்ணுக்கு ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன் அந்த பொண்ணு, மாலை கேட்டு பாருடா, நான் ஷூட்டு போய்டும் அப்படின்னாரு. சரி வா நான் கேட்டு பார்க்குறேன், நான் இது எத்தனை வரலன்னு சொல்லிச்சு.
என்ன சொன்னீங்க நீங்க ஃபர்ஸ்ட்? என்ன கேட்டா வந்து
இது மாதிரி கிளம்புன்னு சொன்னான். எங்கே கிளம்புன்னு? ஷூட்டுக்கு. ஐயா நான்லாம் வரல, கானா பாட்டு.
என்னன்னு சொல்லிட்டுன்னு சொல்லி சொன்னா ஃபர்ஸ்ட்? ஆ
ஐயா நான்லாம் வரல, இப்போ நீ வரியா இல்லையா? ஏ நான்லாம் வரல போடான்னு சொன்னான். வரலாம் பேச மாட்டேன், இன்ஸ்டா ஐடி பிளாக் பண்ணிட்டோம், நம்பர் பிளாக் பண்ணிட்டோம். ஏய் என்ன ஏ இப்போ நீ கிளம்புறியா இல்லையான்னு கேட்டான். சரி சரி நில்லுன்னு சொல்லிட்டு பயத்திலே போனேன்.
ஆ எப்படி இருந்துச்சு அந்த கேமரா முன்னாடி நின்று நடிக்கும் போது அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்?
ஃபஸ்ட்டு இவன் அங்கே எதிர்க்க நின்னுந்தான். எனக்கு சிரிப்பு தான் வருது. அது அவனை அனுப்புங்க, கொஞ்சம் ஓரமாக தள்ளி நிற்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் அடுத்தது இவனும் கொஞ்சம் கொஞ்சம் கோவமானான்.
அந்த தூக்குற சீன்லாம் வரும்போதா? அப்படியா? என்ன சொன்னான் வந்துட்டு?
அடுத்தது ஷூட்லாம் முடிச்சுட்ட பேர் போகும்போது கோவமாக பேசினான்ட்டு, நீ பண்ணுறது நானா பண்ணுறது பிடிக்கல, நீ தான் வர சொன்ன, சும்மா நான் அது பிடிக்கல உனக்கு. சரி வார ஃபோட்டோ எடுக்கலாம், உனக்கு இப்போ ஃபோட்டோ தான் ஒரு கேடுன்னு சொன்னேன். என்ன ஃபோட்டோ ஒரு கேடு, இப்போ என் கூட ஃபோட்டோ தான். அப்போ அடுத்தது கத்தினே இருந்தான்.
சாங்ல ரிலீஸ் ஆயிருக்குமே, அப்பெல்லாம் என்ன சொன்னான் அந்த வீடியோ பார்த்து?
அப்போலாம் அந்நியத்து வெறி ஆகிட்டான், சண்டை தான். அப்போலாம்
என்ன சொன்னான்?
எனக்கு பார்க்க பார்க்க பிடிக்கல சொன்னான். என்ன நீ சும்மாண்ணா நானா வந்தாங்க, நீ தானே கூப்பிட்ட ஃபோன் பண்ணி.
நீ தான்டா கூட்டு போன அப்படி பார்த்தா அந்த பொண்ணு நம்ம நான் வாண்டடா வந்து நடிக்கிறேன்.
அதுவாக இருந்தாலும் எல்லாம் மனசு வந்து ஒரு சைடு,
அண்ணனா இருந்தாலும் லைட்டா காண்டாதுல. இப்ப ஆரம்பத்துல என்ன சொன்ன? அண்ணனா, அண்ணனுக்காக நான் அண்ணனுக்காக பண்ணனா அப்படின்னு.
அது ஒரு சைடு தான். ஆனால் அண்ணன் தானே அவரு.
ஆனா இந்த பக்கம் இந்த பிள்ளைய போட்டுல அந்த கத்து கத்தி இருக்க.
அத்தெல்லாம் இல்லை, நான் கேளுண்ணா, சும்மா பார்க்குறப்ப
அதான் சொல்லிச்சு, அதான் எல்லாமே சொல்லிருச்சு, திட்டுறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
நம்மளா
சரி, அதுக்கு கமெண்ட்ஸ் வந்திருக்கும்ல. இப்போ நீங்க ரெண்டு பேரும் லவ்வர்னு தெரியும், அதுல அண்ணன் தங்கச்சி வீடியோ இப்ப அவர் தூக்குற மாதிரிலாம் வருது, அதுக்கு என்ன கமெண்ட்ஸ்? அதுக்குள்ள நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கும்ல,
அது வந்து நான் யூடியூப்ல பார்க்கலாம், இன்ஸ்டாகிராம்லலாம் அது அந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகல.
அதுக்கு ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நீங்க பாத்தீங்களா? உங்ககிட்ட ஏதாவது என்ன சொன்னாங்க?
இவன் ஆளில் வேற ஒருத்தன் தூக்கின்னு போகிறான், அது மாதிரி நல்லா நிறையா தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சாங்க.
சரி ஓகே, நான் கொஞ்சம் ஜாலியா கேட்கறேன். இப்போ நிறைய கானா சாங் பண்ணல, இப்போ இந்த பொண்ணுக்காக எனக்காக ஒரே ஒரு கானா சாங் பாட்டு மட்டும் பாடி காட்டேன். நான் எவ்வளவு கானா சாங் பாடிருப்பேன்?
காதல வெறுத்தேனே அழகான ராட்சசினி, என் காதலை ஏத்துக்கோ, உன் முடிவை நீ மாத்திக்கோ, என்னை நம்பி வாடி செல்லம் மனசார, நம்ம காதல் கை கூடுமா ஒன்று சேர,
சூப்பர்ரா சூப்பர்ரா, அருமையா பாருங்கடா. நீங்க ஏதாவது பாட்டு வச்சிருக்கீங்களா? இந்த இன்ஸ்டாகிராம் ஒரு பாட்டு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குல்ல, இந்த எங்க அம்மாவுக்கு நல்ல மரு, அந்த மாதிரி ஏதாவது நீங்க வச்சிருக்கீங்களா? நீங்களும் கானா சாங் நிறைய பாடுறீங்க. எனக்கு இப்போ ரீசெண்டா நீங்க அதான் நடிப்பீங்களா, அதுல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கானா சாங் எனக்காக அவனை பார்த்து ஒரு கானா சாங்.
பாடலாம் மாட்டாங்க, நான் நடிப்பு தான்.
உன் முகத்தை பார்த்துதா என் காலத்தை கழிச்சிடணும், நிமினி ஒரு பிறவியிலோ நம்ம மூணு சந்தோஷம் நிறைஞ்சிடணும்.
அதுதான்.
சரி, ஓகே. ஸோ இப்போ என்னன்னாமா, இப்போ உனக்கு தங்கச்சி இருக்காங்கல்ல, உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க, ஃபேமிலிலாம் இருக்குல்ல. ஸோ அந்த காதல் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஏஜ் ஒன்று இருக்குல்ல, அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு இவ்வளோ பெரிய ஒரு டிசிஷன் எடுக்கிறோமே, லவ் அப்படின்றதுக்குள்ள போகிறோமே அப்படின்றலாம் யோசிச்சது உண்டா? நம்ம இன்னும் ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ 15 வயசு தான் ஆகுது, இன்னும் நம்ம வந்து 12th முடிக்கணும், அதுக்கப்புறம் காலேஜ் போகணும், அப்புறம் வேலைக்கு போகணும், அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், தங்கச்சி இருக்காங்க, தங்கச்சியை பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு கல்யாண வாழ்க்கைன்ற ஒன்று இருக்குது அப்படின்றதெல்லாம் யோசிக்காம டப்புன்னு ஒரு லவ் அப்படின்ற ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறத பற்றி என்னைக்கா யோசிச்சது உண்டா நீங்கள்? இல்லை அதை மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா நீங்கள்? அடுத்து என்ன பண்ண போகிற ஃப்யூச்சரில் அப்படிங்கிறத பற்றி ஃப்யூச்சர் ஐடியா ஏதாவது வச்சுருக்கீங்களா? என்ன வச்சுருக்கீங்க ஃப்யூச்சர் ஐடியா? சுமையானா யாரு அப்படின்னா வெளியே என்ன சொல்லுவீங்க ஃபர்ஸ்ட்? அதுக்கு நம்ம ஒன்று பண்ணணும்ல. ஸோ லவ் பண்ற சுமையா, லவ் சுமையா என்னப்பா பண்றாங்க, சுமையா லவ் பண்றேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியல வெளியே. கார்த்தி இப்போ அதே தான் உனக்கும். கார்த்தி படிச்சுட்டான், 12th முடிச்சுட்டான். கார்த்தி வந்து 12th முடிச்சுட்டான், இப்போ வீட்டில் இருக்கான். ஸோ கார்த்தி இப்போ வெளியே போறான்றப்போ கார்த்தி என்ன பண்றான் அப்படின்னா, கார்த்தி லவ் பண்றான் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. கார்த்தி இது பண்ணிட்டு இருக்கான், கார்த்தி இது பண்ண போறான், கார்த்தி இந்த இது படிக்க போறான், கார்த்தி இந்த வேலைக்கு போக போறான் அப்படின்ற ஒன்று இருக்கணும். அப்படி என்ன யோசிச்சு வச்சிருக்க?
இந்த ஒன் இயருக்கு ஜாப்பு எதனா போயிட்டு காலேஜ் மெதுவாக சேர்ந்துக்கலாம்.
புரியல.
1 இயருக்கு ஜாப் எதனா போய்ட்டு
ஏன் இந்த 12th pass தானே, நீ ஆல் பாஸ் தானே, அப்புறம் ஏன் இவ்வளோ கேப் விட்ட டக்குன்னு?
டக்குன்னு வந்து என்ன சொல்கிறது, வீட்டில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம், வீட்டு அது சுச்சுவேஷன் சரியில்லை கொஞ்சம். அதுக்கோசரம் தான் நான் விட்டேன். ஒரு வருஷம் வேலை ஜாபுக்கு போயிட்டு நம்ம வேலையை காலேஜ் சேர்ந்தாலும் சேர்ந்துடலாம் அப்படின்னு.
அதுக்கப்புறம் தான்
காலேஜ் சேர்ந்து நல்ல ஒரு நிலைமைக்கு போயிடணும். எதனா ஒன்று படிச்சுட்டு எதனா
ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடணும், அந்த பொண்ணை பார்த்துக்கிற அளவுக்காவது ஏதாவது ஒன்று பண்ணணும்.
ஒரு வேலைக்கு.
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஆசை இருக்கா? இல்லை 12த்தாவது முடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா ஏம் ஏதாவது? இப்போ 10th படிச்சுட்டு இருக்கீங்களா, 10th முடிச்சுட்டு 12த்தாவது முடிச்சிடணுன்ற மாதிரி ஐடியால ஏதாவது இருக்கீங்களா? இல்லை ஃபர்ஸ்ட் படிக்கிற ஐடியால ஏதாவது இருக்கீங்களா? ஏதாவது படிச்சிடலாம் அப்படின்ற ஐடியா இருக்கு. என்ன படிக்கணும்னா ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களா? இது படிக்கணும், நான் எப்படியாவது இது முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை வீட்டில் விடுறாங்களா படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்? இப்போ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் வீட்டில் திருப்பி படிக்க அலோவ் பண்றாங்களா?
அலோலாம் பண்ணுறாங்க வீட்டில். என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க?
நர்சிங்ண்ணா.
நர்சிங் படிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக ஸ்டெப்பை எடுத்து கேட்க யோசிச்சிருக்கீங்களா இப்போ வரைக்கும்? இல்லைனா ஏன்னா இது வந்து இப்போ இந்த 15 வயசுல வர லவ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மோகம் மாதிரி இருக்கும். முழுக்க முழுக்க காதல் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்போம். ஓகே, நம்ம லவ் பண்ணுறோம், நம்ம லைஃப் எப்படி இருக்க போகுது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கனவு மோகத்தில் இருப்போம். ஆனால் அது நாளடைவில் போக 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 அடுத்து நீங்கள் ஃபஸ்ட் 11th 12th இப்படிலாம் போகும்போது அங்கங்கே சப்ஜெக்ட்லாம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம வாழ்க்கையை யோசிக்கிற மாதிரி இருக்கும். காதல்ன்றது நம்மளோட அடுத்து வரப்போகிற 50 வருஷத்துக்குமே நம்ம கூட ட்ராவல் பண்ண போகிறது. ஆனால் அந்த 50 வருஷம் ட்ராவல் பண்ணணும்னா அதுக்கு படிப்புன்றது ஒரு முக்கியம், வேலைன்றது ஒன்று முக்கியம். அதுக்கு என்ன யோசிச்சு வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் இவ்வளோ அதையே நீங்கள் இவ்வளோ யோசிக்கிறீங்க இப்போ. ஏன்னா ஒரு 15 வயசு வந்துட்டோம், இன்னும் ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துல நம்ம வந்து மேஜர் ஆக போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து மைனர். ஸோ இது வந்து மைனர் கேட்டகரியில் வரும் இப்போது. ஸோ இது வந்து நிறையா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நான் சொல்லி தான் அவசியம் கிடையாது, நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்களே இப்போயே. இது வந்து மைனர்ன்றப்போ அவரும் நிறையா பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவான், அவங்க ஃபேமிலி சார்ந்து நிறையா பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க, நீங்களும் நிறையா பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அடுத்து என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டால் நீங்கள் இவ்வளோ யோசிக்கிறீங்க, இவ்வளோ விஷயங்கள் வந்து இது பண்ணுறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை ஸ்டடி பண்ணிக்கோங்க, உங்களை தயார்படுத்தினீங்கன்னா மட்டும்தான் அடுத்த கட்டத்தை வந்து போக முடியும்.